ஆரியா எனக்கு 12 வருஷம் நண்பன். ஆரி வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்கள்லாம் இருக்குது. ஆரி இப்போ மட்டும் இல்லை, முன்னாடியே நிறைய சேரிட்டி இது பண்ணுவார். 2010ல நினைக்கிறேன், ரெட்டச்சுழி படம் எல்லாம் முடிஞ்ச டைம். எனக்கு நம்பரை அவரை கான்டாக்ட் பண்ணவே இல்லை, நான் சினிமாவே விட்டுட்டேன். ஆனால் 2014ல என்னை கூப்பிடுறாரு. என் நம்பர் அப்பா அவர் வச்சிருந்தாரு. கூப்பிட்டு, அபிலாஷ் நான் எர்ணாகுளம் வரேன், அங்கே வந்து ஒரு 1000 பேருக்கு ஏழைகளுக்கு பேங்க் அக்கௌண்ட் எடுத்து கொடுப்போமா அப்படின்னாரு. நானே டெபாசிட் பண்றேன் அப்படின்னாரு. நல்லா இருக்கே, நான் ஒரு அக்கௌண்ட் நம்பர் கொடுக்குறேன், ஃபுல்லா எனக்கு டெபாசிட் பண்ணிருங்க அப்படின்னு. அதெல்லாம் முடியாது, நீ 1000 பேரை கலெக்ட் பண்ண அப்படின்னாரு. அன்னைக்கு அவருக்கு ஒரு பிஓ இருந்தார். அவர் இப்ப இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த பிஓ என்ன சொன்னார்னா, சார் அவர் வந்து ரொம்ப எல்லாம் சம்பாதிக்கல சார், ஆனால் அதுல 80% சார்ஜ் பண்றாரு சார், இப்படி போனா எனக்கு சம்பளம் கிடைக்குமான்னு பயமா இருக்கு சார், நான் கிளம்புறேன் சார் அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் நான் தாய்நிலம் பண்ணும்போது எனக்கு அதுல தொடக்கத்துல ஒரு வாய்ஸ் தேவைப்பட்டது. எனக்கு ஆரியோட வாய்ஸ் கிடைச்சா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. நான் கூப்பிட்டேன், எனக்கு வந்து வாய்ஸ் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டேன். சரி, நான் ஷூட்ல இருக்கேன், அலேகா அப்படின்னு ஒரு படம் ஷூட்ல இருக்கேன், மதியம் சாப்பிட்ற டைம்ல அந்த பிரேக்ல வந்துடுறேன் அப்படின்னாங்க. ஓகே அப்படின்ட்டு வந்தாரு. அப்போ ப்ரொடியூசர் என்ன பண்ணாரு, ஒரு அமௌண்ட்டை எனக்கு கவர்ல போட்டு கையில கொடுத்துட்டு அவர் வர்றாரு, அவர்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னாரு. ஓகே அப்படின்னு அதையும் வச்சிருக்கேன். வந்து டப்பிங் எல்லாம் முடிச்சாரு. படத்தோட கொஞ்சம் விஷுவல்ஸ் எல்லாம் பார்த்தாரு. எல்லாம் முடிச்சுட்டு நான் அந்த கவரை கொடுக்கும்போது என்கிட்ட சொன்னார், அபிலாஷ், இலங்கை தமிழர்களோட வாழ்க்கையை பற்றி ஒரு படம் பிடிச்சிருக்கீங்க, அதுக்கு என்னால் என்னெல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ண முடியும்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் எனக்கு காசாக கொடுக்குறீங்க அப்படின்னாரு. இல்லை ப்ரோ, தப்பா எடுத்துக்காதுங்க அப்படின்னு. நோ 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 நோ, இது வந்து இந்த படத்துக்கு வேற எங்கேயாவது செலவு பண்ணா செலவு பண்ணிக்கோங்க, எனக்கு காசெல்லாம் நான் அதுக்காக இதுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு போனார். அப்படி ஒரு நண்பன். அப்போ நிச்சயமா thanks ஆரி.